மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி எந்த பக்கம் போனாலும் சுற்றி வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னு வார்த்தையை இப்போ வந்து அதிகமாக பயன்படுத்துறது மகர ராசி தான். மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே தன்னுடைய வாழ்க்கையை தவிர்த்து மற்றவர்கள் வாழ்க்கை மீது அதிக அக்கறை செலுத்துகிறாங்க. சிறு வயதிலிருந்து சின்ன வயசு, அதாவது ஒரு பதிமூணு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசுலேருந்து தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்க தயாராகிற முதல் நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அத்தனை விதமான சந்தோஷங்களையும் விட்டு கொடுத்துருவாங்க. நம்ம கூட இருக்க உறவுகளுக்கு, நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு, நம்மளுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுக்கு நல்லது நடந்தால் போதும், அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்க விட்டு கொடுக்குற மனப்பான்மை நம்மளுடைய மகர ராசிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க அந்த விட்டு கொடுத்த வாழ்க்கை கெட்டு போவதில்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் நிறைய செயல்படுறாங்க. ஸோ ஆனால் இந்த வருடம் இவங்களுடைய எதிர்காலம், இவங்களுடைய சிறப்பான தன்மைகள் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது.